ரிஷபம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசி அதிபதி சுக்கிர பகவான். மகாலட்சுமி பரிபூரண அருளும் இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த ரிஷபம் ராசி. பாவத்தையும் துன்பத்தையும் போக்கி சுகபோகமான வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு புண்ணிய மாதமா இந்த புரட்டாசி மாதம் பார்க்கப்படுது இல்லையா? இப்படிப்பட்ட புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மட்டும் இல்லைங்க, அம்பிகைக்கும் உரிய ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு. இதனால தான் தெய்வீக அருள் நிறைஞ்ச ஒரு மாதமா இந்த புரட்டாசி மாதம் கருதப்படுது. இதனால இந்த புரட்டாசி மாதத்துல பாருங்க ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு என்ன விஷயங்கள் கிரக அமைப்பால் நன்மையா நடக்கும், எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், புரட்டாசி மாதம் என்ன செஞ்சா நல்லது, என்ன விஷயத்தை நீங்க தவிர்க்கணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் கிரக அமைப்புகளால் என்ன விஷயம் சாதகமா நடக்க போகுது, என்ன விஷயத்துல நீங்க கவனமா செயல்படணும், பாதகமாக அமையக்கூடிய விளைவிலிருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான ஒரு தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு ரிஷபம் ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபம் ராசி, இந்த ராசியில எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. நீங்க அதை பெறணும் அப்படின்னா உங்கள் ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவானையும் சுக்கிரனின் பரிபூரண அருளும் நிறைஞ்சிருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரையும் தொடர்ந்து வெள்ளிக்கிழமையில வழிபட்டா அந்த ஒரு நன்மையை நீங்க எளிதில் பெற முடியும். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் ஏற்கனவே ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே நன்மைகளும் நல்ல விஷயங்கள் நடக்கவும் மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. எல்லாமே நல்லதா நடக்கும். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தோட கிரக அமைப்புகளால் என்ன மாதிரியான விளைவுகள்லாம் அப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போறோம். அதே போல இந்த 3 நட்சத்திரத்துக்குமே என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும், என்னெல்லாம் நல்லா நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த புரட்டாசியில என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இதையுமே நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாங்க. ரிஷபம் ராசி சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டது அப்படின்னு சொன்னோம். பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் பாருங்க, எப்பொழுதுமே அமைதியா இருப்பீங்க, அன்பானவங்களா இருப்பீங்க, குழந்தைத்தனம் உங்ககிட்ட இருக்கும். இப்படி எல்லா விதத்திலுமே எல்லோருக்கும் நல்லது செஞ்சாலும் ஏன் என்னோட வாழ்க்கையில மட்டும் இந்த பிரச்சனை தொடருது, ஏன் இந்த துன்பம் வருது அப்படிங்கிற ஒரு கவலை உங்களோட ஆழ் மனதுல இருந்துகிட்டு தான் இருக்கும். அப்படி இந்த ஆழ் மனதில் இருக்கக்கூடிய கவலை தீரணும் அப்படின்னா நீங்க உங்களோட ஜாதகத்தை கணிச்சா நன்மையை பெற முடியும் இல்லையா? ஜாதகத்துல கிரக அமைப்புகள் இருக்கிறதுனால அந்த அமைப்புக்கு ஏற்றது போல பலன் கிடைக்கும். அதற்கேற்றது போல நாம முன்கூட்டியே பின்னாடி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிற வகையில தான் இந்த ஜாதகம் அமைஞ்சிருக்கு. அதனால உங்களோட ஜாதகத்தை நீங்க கணிச்சு பாருங்க, நன்மை உண்டாகும். நீங்க ஜாதகத்தை எளிய வகையில கணிச்சுக்கவும் ஒரு வழி இருக்கு. என்னன்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சுக்கோங்க. எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் பெற இது உங்களுக்கு உதவியா இருக்கும். இதை நீங்க பயன்படுத்துவீங்க அப்படின்னு நம்புறோம். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். புரட்டாசி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு வெற்றிகளை சேர்த்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பை தரப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையின் ஓட்டம் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து செல்லும் ஒரு அமைப்பு இப்போ இருக்கு. உங்களோட வேலையில நீங்கள் இதுவரைக்கும் சிறப்பாக வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் அது யாரும் பெருசாக உங்ககிட்ட பாராட்டு கூட சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த வேலைக்கான சிறப்பு பாராட்டு அங்கீகாரம் இப்போ கிடைக்க போகுது. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பெரும்பாலுமே பாருங்க, இதுவரைக்கும் கடந்த காலத்தில் நிறைய கஷ்டம், தொல்லை, தொந்தரவு இருந்திருக்கும். வேலையில் ஒரு சுறுசுறுப்பே இருந்திருக்காது. எவ்வளவு கடுமையாக உழைச்சாலுமே நன்மையை பெற முடிய அமைப்பு இருந்திருக்காது. இது ஒரு கவலையை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த அமைப்பு எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி கொடுக்க போகுது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையிலுமே சிறப்பான முன்னேற்றம் வரப்போகுதுங்க. உங்களுடைய வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். இப்போ பாருங்க, கை நிறைய சம்பாத்தியம் இருக்கும். இந்த மாதம் பண்டிகைக்கு தேவையான அனைத்து வசதிகளையுமே செய்ய போறீங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழல் இருக்கும். வெளியிடத்தில் இருக்கக்கூடிய பகைவர்கள் கூட உங்களுக்கு இப்போ நண்பர்களாக மாறுவாங்க. உங்ககிட்ட உங்கள் பேரை தப்பு சொல்லிட்டு உங்களை விட்டு விலகி போன நண்பர் கூட உங்களோட சிறப்பான பணியை பார்த்து அவங்களா செஞ்ச தப்பை மன்னிப்பு கேட்டு உங்கள் கூட வந்து சேருவாங்க. வெளியிடத்திலிருந்து நன்மை வந்து சேரும். நண்பர்கள் நிறைய பேர் இப்போ உறுதுணையாக இருப்பாங்க. உங்களோட வேலையிலையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, இப்போ நல்ல பெயர் உங்களை தானாக தேடி வரப்போகுது. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் கட்டாயம் நீங்கள் இருக்கணும். ஏன்னா எல்லாமே சிறப்பாக நடக்குது அப்படின்னு அசால்ட்டாக மட்டும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கவனமாகவும் நீங்கள் இருக்கணும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் கவனமாக இருந்தால் நிறைய ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல இந்த ரிஷபராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். பிள்ளைகளோட போக்கை கொஞ்சம் கவனிக்கணும். அவங்களுடைய எதிர்காலத்துக்கு தேவையான வசதிகளை நீங்கள் செஞ்சு தரணும். குடும்ப விஷயத்துல ரிஷபராசி அன்பர்கள் அக்கறை காட்டினீங்கன்னா இந்த மாதம் குடும்ப ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நீங்கள் எளிமையாக தப்பிச்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் பாருங்க, நீங்கள் பசுமாட்டுக்கு உங்களோட கையால் தானம் கொடுங்க. இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வரக்கூடிய பின்னடைவுலேருந்து நீக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். பசுமாட்டுக்கு ரிஷபராசி அன்பர்கள் தானம் கொடுப்பது நிறைய வித நன்மையை கொடுக்கும். ஏன்னா ரிஷபராசிக்கு அதோட சின்னமே இந்த பசுமாடாக தான் இருக்குது. அதனால இந்த ஒரு விஷயத்தை செஞ்சால் நன்மையை நீங்கள் பெற முடியும். இப்போ ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை, ரோஹிணி, மிருகசிரிடம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்பு உருவாகி இருக்கு, கிரக நிலைகளால என்ன விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாமா? முதல்ல கார்த்திகை நட்சத்திரம், அதில் பாருங்க 2, 3, 4ஆம் பாதம், இந்த 3 பாதங்களும் இருக்கு. மனதில் ஒரு தெளிவும் உங்களோட செயலில் ஒரு உறுதியும் இருக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு.
புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நன்மையான மாதம் இது. ஏன் அப்படின்னா ஆத்மகாரகனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இப்ப புதனோடு சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த சஞ்சாரம் மனதில் இருக்கக்கூடிய பயத்தை விளக்கக்கூடிய அமைப்பு. மற்றவங்களால உங்களுக்கு ஏற்படும் பாதிப்பு இப்ப ஏற்படாது, அந்த பாதிப்பு எல்லாமே நீங்கிடும். உத்தியோகத்திலையுமே நிறைய பிரச்சனைகளை கடந்த காலத்துல சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனை இப்ப முடிவுக்கு வரப்போகுது. இந்த மாசம் முழுசுமே பாருங்க, சத்ருஜய ஸ்தானத்துல சப்தமாதிபதி செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதனால எடுத்த பணிகள் வெற்றி வாய்ப்பை உங்களுக்கு உண்டாக்கும். உங்களோட செல்வாக்கே இப்ப கொஞ்சம் உயரும் பாருங்களேன். மனதில் இருந்த குழப்பம் விலகி நீங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையிலுமே நன்மையை பெறுவீங்க. இதன் மூலம் பாருங்க, உங்களோட வியாபாரமும் சரி தொழிலும் சரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். கொஞ்சம் நீங்க உங்களோட வார்த்தைகளில் மட்டும் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவுகள் வரலாம். வார்த்தைகளை கவனமாக பிரயோகம் செய்யுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போனால் நன்மையை நீங்கள் பெற முடியும். அதுக்கப்புறம் ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி ஒன்று தான் நம்மளோட குறிக்கோள் அப்படின்னு செயல்படவங்களா இருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய குரு உங்களோட எதிர்பார்ப்பை எல்லாமே நிறைவேற்றக்கூடிய அமைப்பில் இருக்கிறாரு. உடல்நிலையிலிருந்து பின்னடைவுமே நீங்கிடும். பகை, போட்டி இந்த மாதிரியான நிலை நிறைய மனசுக்கு சஞ்சலத்தை கொடுத்துருக்கோம். இந்த நிலையுமே இப்போ மாறிடும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு குவிய போகுது. தொழிலில் முன்னேற்றம் வரும். தொடர்ந்து நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமையில வணங்கிட்டு வாங்க. எல்லா விதத்திலுமே நன்மைகள் வந்து சேரும். இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட பிரச்சனையுமே தீரும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகளுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றால் நன்மையாக நடக்கும். இந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா வீட்டில் குதூகலம் அதிகரிக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும். நண்பர்கள் கிட்ட முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் உதவின்னு கேட்டு போய் நிற்காதீங்க. உங்களுக்கான பணிகளை நீங்களாக முன்னின்று செஞ்சால் எல்லாமே நல்லதாக நடக்கும். உறவினர்கள் மத்தியில் வாக்குவாதம் எதுவும் வராமல் பார்த்துக்கோங்க. சில பின்னடைவு இதனால் வரும். சண்டை சச்சரவுகளை நீங்கள் ஈடுபடாமல் இருந்தால் நன்மையை பெற முடியும். அதுக்கப்புறம் மிருகசீரிடம், இதில் 1, 2ஆம் பாதம் இருக்குது. உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே பாருங்கள், நீங்கள் துணிச்சலாக எதிர்கொண்டு நினைக்கிற விஷயத்தை எல்லாமே சாதிக்கக்கூடிய திறமை கொண்டவங்களா இருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதத்தோட கிரக நிலை ரொம்பவுமே அதிர்ஷ்டமான ஒரு கிரக நிலையாக இருக்குது. உங்கள் நட்சத்திர அதிபதியும் தைரிய வீரிய காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயும் சத்ரு ஜெய ஸ்தானத்திலேயே சஞ்சாரம் செய்கிறாங்க. இந்த ஒரு சஞ்சாரம் உங்களுடைய செல்வாக்கை வெளிப்படுத்தும். உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். உங்களுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டவங்க கூட உங்களை தேடி வந்து நட்பு பாராட்டுவாங்க. உடல்நிலையும் சரி மனநிலையும் சரி நல்லா சீராக இருக்கும்.
உங்களுக்கு நிறைய சங்கடம் பாதிப்பு கொடுத்தவங்களாம் உங்களை விட்டு ஓடிடுவாங்க. உங்களோட செயலை கண்டு பயப்பட போகிறாங்க. அவ்வளவு துணிவு பிறக்க போகுது. எந்த ஒரு விஷயத்திலையுமே சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்கன்னா எல்லா விஷயத்திலுமே நன்மையை நீங்கள் பெற முடியும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வழக்கு விவகாரம் கூட சாதகமாக வரும். ஒரு சிலருக்கெல்லாம் சொத்து சேர்க்கை கூட கிடைக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். எல்லா விஷயத்திலுமே நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு இப்போ முயற்சி செஞ்சீங்கன்னா தகுதியான வரன் கிடைக்கும். பொருளாதார நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சஞ்சாரம் உங்களுக்கு இப்போ சாதகமாக இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். உங்களோட தோற்றத்தில் ஒரு மிடுக்குடும் பொலிவே பிறக்கும். குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். எல்லா விஷயத்திலுமே நன்மை பிறக்க நீங்கள் கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டா நன்மையை பெற முடியும். இந்த புரட்டாசி மாதம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாமா? புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு ரொம்பவுமே உகந்ததாக இருக்குது. உங்களோட வீடுகளையே நீங்கள் இந்த வழிபாடை செய்யலாம். அப்படி வழிபாடு செய்யும்போது பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்கிறது நல்லது. புரட்டாசி மாதத்தில் நீங்கள் என்ன தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தா, புரட்டாசி மாதத்தில் வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால உடல் சூட்டை அதிகரிக்கும். அசைவ உணவுகளை நீங்கள் இந்த மாதம் தவிர்ப்பது ரொம்பவுமே நல்லது. இது உடல் நலத்துக்குமே நல்லது. இந்த மாதம் முழுவதுமே பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால அவர் மீது அதிக கவனம் செலுத்தி பெருமாளை வழிபாடு செய்யறதுமே மகாலட்சுமியின் அருளை கொடுக்கும். இந்த ஒரு விஷயத்தை தவறாம செய்யுங்க, நன்மை பிறக்கும், நல்லது உண்டாகும். என்ன ரிஷபராசி என்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் மற்றும் ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பண்ணும்போது கூடவே பெல் ஐக்கான் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி ரிஷபராசி அன்பர்களே.